எங்கே பார்த்தாலும் பேரதிர்வான காட்சிகள். உலகம் அழிய போகுது அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்லி, அது மாதிரி நிறைய அடையாளங்களையும் நாம் பார்க்குறோம். இந்த வாரத்தில் ஜமைக்கா அழிந்து கொண்டிருக்கிறது சூறாவளியினால், இலங்கை அழிந்து கொண்டிருக்கிறது, இந்தோனேஷியா சூறாவளியில் சூறாடப்பட்டு கொண்டிருக்கிறது, இந்தியாவிலும் ஹிமாச்சல் பிரதேஷ் போன்ற இடங்களிலும் தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளும் அச்சத்திற்குரியதாகவே இருக்கிறது என்று சொல்கிறார். அறிவியல் ஆய்வாளர்கள் பூமியின் வெப்பத்தினால் ஓசோன் படலத்தில் ஏற்பட்ட ஓட்டைகளால் பனிப்பாறைகள் உருகத் தொடங்கும், கடல் மட்டம் உயரும், பூமியின் பல பகுதிகள் கடலால் விழுங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. விரைவில் இது நடக்கும்னு சொல்கிறாங்க. 2040லே நம்மளே பார்ப்போம்னு சொல்கிறாங்க. 2040லே இவையெல்லாம் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். சிலர் சொல்கிறாங்க, கடல்லேருந்து 100 கிலோமீட்டர் வரைக்கும், அநேகமாக ஒரு காலத்தில் அரசர்பட்டி கடற்கரையானாலும் ஆகிடும் அவங்க சொல்கிறதுபடி. கடற்கரையிலிருந்து 100 கிலோமீட்டர் வரை கடல் விழுங்கப்படலாம், பூமி விழுங்கப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்மையில் 2 நாளைக்கு முன்னாடி பாம்பன் பாலத்தின் அருகே ஒருத்தர் வீடியோ எடுத்ததாக போட்டிருக்கிறார். கடல்லேருந்து வானம் வரைக்கும் ஒரே கயிறு திரித்தது மாதிரி ஒரு பெரிய ஒரு தூண் நின்றது போல கடல் நீர் வானத்திற்கு உறிஞ்சப்படுகிறது அப்படின்னு சொல்லி பாம்பன் பாலத்திலிருந்து ஒரு வீடியோ எடுத்தேன்னு சொல்லி போட்டிருக்கிறார். வானத்தில் பல அறிகுறிகள் தோன்றும், கோள்களில் மாற்றங்கள் ஏற்படும் என்று விவிலியத்தில் நாம் படிக்கிற அந்த அறிகுறிகளெல்லாம் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அச்சமாக இருக்கிறது. உலகம் அழிய போகுதுன்னு ஒரு கூட்டம் அதை பார்த்து சொல்லிகிட்டு இருக்கு. அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி மாற்று ஏற்பாடு செய்யணும்னு சொல்லிட்டு இருக்கிறான் எலான் மஸ்க்கு. மார்ஸில் போய் குடியேறலாமா? அதுக்கான ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறான். வேற்று கிரகத்தில் மனிதன் எப்படி குடியேறலாம் இந்த பூமி அழிந்து விட்டால் என்று சொல்லி மனிதன் யோசிக்கிறான்.
உயிரை காப்பாற்றிக் கொள்வதில் மனிதன் விழிப்பாயிருக்கிறான். இன்னைக்கு எல்லாம் ஸ்மார்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஸ்மார்ட் வாட்ச், ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஸ்மார்ட் ஃபோன், ஸ்மார்ட் வாட்ச், எல்லாத்துலேயும் ஸ்மார்ட்டாக இருக்கணும். வேலை செய்கிறது கூட ஸ்மார்ட் ஒர்க்கு செய்யணும்னு சொல்கிறான். கஷ்டப்பட்டுலாம் உழைக்கக்கூடாதுன்றான். அதை தான் கற்றுக் கொடுக்குறான். ஸ்மார்ட் ஒர்க்கு செய்யணும் அப்படின்னு சொல்கிறான். இந்த ஸ்மார்ட் அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தைக்குள்ள பல அடங்கி இருக்கிறது. எல்லாத்துக்கும் ரிமைண்டர். இப்போ நான் கட்டியிருக்க கூட அந்த ஸ்மார்ட் வாட்ச் தான். இப்போ காலையிலேருந்து நான் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எந்திரிச்சு இன்னும் நடக்கலை, 580 ஸ்டெப்ஸ் தான் நடந்திருக்கிறேன். அது சொல்லுது, வாட்ச் சொல்லுது. கொஞ்சம் பார்க்குது, கொஞ்ச நேரம் கழித்து அதுவே ஒரு அலாம் கொடுக்குது. மேக் you move அப்படின்னு சொல்லுது. எந்திரிச்சு நடடா, உட்காந்துருக்கிற ரொம்ப நேரமா, நல்லதில்லை உடம்புக்கு. வாட்ச் சொல்லுதா, தான் ஸ்மார்ட் வாட்சுன்னு சொல்கிறான். எத்தனை கலோரி பேர்ன் ஆகிருக்குது, எத்தனை கலோரி இது வரைக்கும் காலையிலேருந்து எந்திரிச்சதுலேருந்து என்னுடைய உடம்புல கரைஞ்சிருக்கிறது சொல்லுது. உன்னுடைய ஹார்ட் பீட் எப்படி இருக்குன்னு சொல்லுது. எவ்வளவு தூரம் நடந்திருக்கிறேன்னு சொல்லுது. இது எல்லாத்தையும் இந்த ஸ்மார்ட் வாட்ச் சொல்லுது. ஸ்மார்ட் ஃபோன் அப்படி. எனக்கு ஒரு நண்பர் இருக்கிறாரு. வருஷா வருஷம் மொத மொதன்னு எனக்கு பர்த்டேக்கு விஷ் பண்ணுறது அந்த ஆள் தான். நான் அவருக்கு விஷ் பண்ணதில்லை. மொத மொதன்னு விஷ் பண்ணுறது அவர்கிட்ட தான் வரும். வருஷம் வருஷம் நான் பார்ப்பேன். சரி, நமக்கு மட்டும்தான் அப்படி பண்ணுறானா அப்படின்னு பார்த்தா நிறைய பேருக்கு அது மாதிரி பண்ணுறான் அந்த ஆள். எப்படி அது ஞாபகம் வச்சுட்டு பண்ணுறான்னா, அது ஃபோனில் ரிமைண்டர் இருக்குது. அது ஒரு தடவை போட்டு வச்சிட்டோம்னா முத நாளே அது சொல்லிடுமா, அலாம் கொடுத்துரும், நாளைக்கு Amul வில்லியத்துக்கு பர்த்டேன்னு. அதனால ஒரு மெசேஜை போட்டு விட்டுருவாப்புல. எல்லாம் ஸ்மார்ட்டு. விழிப்பாக இருக்கிறோம். நம்முடைய உடல் அசைவுகளை குறித்து நாம் விழிப்பாக இருக்கிறோம். நம்முடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதில் விழிப்பாக இருக்கிறோம். எப்படி அடிச்சவன் அடுத்தவன் சொத்தை நமக்குரியதாக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் விழிப்பாக இருக்கிறான். அடுத்தவனுக்குரியதை அபகரிப்பதில் முழிச்சுக்கிட்டு இருக்கும்போதே திருடுறான்னு சொல்கிறான். கண்ணை விழிக்க வைத்து திருடுகிறான். இப்போ ஒரு மெசேஜ் வந்துக்கிட்டு இருக்கு ஃபோன்லெல்லாம், SIR verification சொல்லி அவனும் ஃபோன் பண்ணான்னா எடுக்காதீங்க, OTP கேட்டால் சொல்லாதீங்க. ஏதாவது ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு, ஒரு வளர்ச்சி என்று ஒன்று இருந்தால் அந்த வளர்ச்சியையும் எப்படி ஏமாற்றுவதற்கு பயன்படுத்தலாம் என்று ஒரு கூட்டம் விழிப்பாக இருக்கிறது.
ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளை, நாம் விழிப்பாயிருக்க வேண்டும் என்று இன்றைய வழிபாடு நம்மை அழைக்கிறது. ஒரு பள்ளிக்கூடத்தில் கேட்டிசம் நடந்தது. கேட்டிசத்தில் இதே மாதிரி நான் சொன்னது மாதிரி உலகம் அழிய போகுது, இயேசுவினுடைய இரண்டாம் வருகை வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஒரு டீச்சர் சொல்லியிருக்கிறாங்க. இந்த புள்ள பயந்துக்கிட்டே வீட்டில் போயிட்டு அம்மா கிட்ட கேட்டுச்சு, ஏம்மா ஜீசஸ் ரெண்டாவது வருகைன்னு சொல்லி வரப்போகிறான் மம்மி அப்படின்னு கேட்டுச்சு. ஆமாம் வருவார். வருவாரான்னு கேட்டுச்சு. ஆமாம் வருவார். எப்போ வருவார் அப்படின்னு கேட்டுச்சு. அம்மா சொன்னாங்க, அதெல்லாம் தெரியாதுடா பாப்பா, நமக்கெல்லாம் தெரியாது, அது கடவுளுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே பாப்பா சொன்னிச்சு, கூகுளில் தேடி பாருமா, ஜீசஸோடைய இரண்டாம் வருகை எப்போ இருக்குன்னு கூகுளில் தேடி பாருமா. எல்லாம் கூகுளில் தேடிட்டு இருக்கிறோம், நம்ம விழிப்பாக இருக்கிறோம். ஒரு காலத்தில் டிக்ஷனரியை பக்கத்தில் டேபிளில் வச்சுருந்தோம். நம்ம எல்லாருமே டேபிளில் டிக்ஷனரி வச்சுருந்தோம். ஏதாவது ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியலைன்னாக்கா டிக்ஷனரியை தேடணும். இப்போ டிக்ஷனரி எல்லாம் காணோம், எல்லாம் கூகுளில் தேட ஆரம்பிச்சிட்டோம். ஒரு வார்த்தைக்கு மீனிங் தெரியலன்னா, அர்த்தம் தெரியலன்னா எல்லாம் கைக்குள் என்று விழிப்புணர்வோடு இருக்கிறோம். ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய வழிபாடும் திருவருகை காலத்தை நாம் இன்று துவங்குகிறோம். திருவழிபாட்டின் அடுத்த ஆண்டை நாம் இன்றிலிருந்து துவங்குகிறோம். 3 ஆண்டுகளாக திருவழிபாடு பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதில் முதல் ஆண்டை இன்று துவங்குகிறோம். 3 வருஷம் நீங்கள் டெய்லி பூசைக்கு வந்தீங்கன்னா பைபிளை முழுசாக படித்து பிடிச்ச மாதிரி. 3 ஆண்டுகளிலே பைபிளில் இருக்கிற எல்லா வார்த்தைகளும் அதில் வர்ற மாதிரி தான் வாசகங்கள் இருக்கும். இன்றைக்கு முதல் ஆண்டை துவங்குகிறோம். திருவருகை காலத்தை, இயேசுவின் பிறப்புக்கான தயாரிப்பு காலத்தை நாம் துவங்குகிறோம். திருவழிபாட்டு ஆண்டை நாம் துவங்குகிறோம். இன்றைய இறை வார்த்தை நம்மை விழிப்போடு இருக்க அழைக்கிறது. 3 காரியங்களை இன்றைய வழிபாடு நமக்கு சொல்லுகிறது. ஒன்று, விழிப்போடு இருங்கள், உறக்கத்திலிருந்து விழித்தெழுங்கள். நம்முடைய சாதாரண கண்ணு மூடி தூங்குற தூக்கத்தை சொல்லவில்லை. இருளின் ஆட்சிக்குரிய செயல்களிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு விழிப்பாயிருங்கள். இருளின் ஆட்சிக்குரிய காரியங்களை களைந்து வாழ்வதற்கு விழிப்பாயிருங்கள் என்று சொல்லுகிறது. இரண்டாவதாக, இயேசுவை அல்லது இயேசுவை அணிந்து கொள்ளுங்கள் அல்லது இயேசுவின் பண்புகளை அணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறது. இயேசுவை அணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறது. மூன்றாவதாக, கிறிஸ்துவில் வாழ்வு என்பதே உங்களுடைய வாழ்வாக இருக்கட்டும் என்று சொல்லுகிறது. இதைத்தான் இன்றைய 3 வாசகங்களும் நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றன. ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளை, திருப்பாடல் 122:1 சொல்லுகிறது, ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்ற அழைப்பை நான் கேட்டபோது அகமகிழ்ந்தேன் என்று திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார். இன்றைய முதல் வாசகத்திலும் நான் அதைத்தான் வாசிக்க கேட்டோம். புறப்படுங்கள், ஆண்டவரின் மலைக்கு செல்வோம் என்று எசாயா இறைவாக்கினர் வழியாக ஆண்டவர் நமக்கு சொல்கிறார். எசாயா இறைவாக்கினர் மக்களை அழைக்கிறார், புறப்படுங்கள், ஆண்டவரின் மலைக்கு செல்வோம், யாக்கோபின் கடவுளின் கோயிலுக்கு போவோம், அவர்தம் வழிகளை நமக்கு கற்பிப்பார், நாமும் அவர் நெறியில் நடப்போம் என்பார்கள் என்று சொல்லி இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். நாம் ஆண்டவரை தேடுகின்றவர்களாக இருப்பதில் நாம் விழிப்பாயிருக்க வேண்டும், இந்த உலகத்தின் காரியங்களில் அல்ல. இன்னைக்கு சோசியல் மீடியான்னு சொல்கிறோம், சமூக வலைதளங்களில் எங்கே பார்த்தாலும் சரி உடல் ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வு இன்னைக்கு நிறைய பார்க்குறேன். ஒரு காலத்தில் கறியையும் சாம்பலையும் நாம் போட்டு பல்லு விளக்கிக்கிட்டு இருந்தோம். ஒரு காலத்தில் வேப்பங்குச்சி ஒடிச்சு நம்ம பல்லு விளக்கிக்கிட்டு இருந்தோம். அப்பெல்லாம் இன்னுமா உப்பையும் கறித்தூளையும் வச்சு பல்லு விளக்குறீங்க, அதை தூக்கி போடுங்க, இந்தாங்க கோல்கேட்டுன்னு கொடுத்தாங்க. இப்போ என்ன பண்ணுறான், உங்கள் பேஸ்ட்டு உங்கள் கோல்கேட்டில் அல்லது உங்கள் பேஸ்ட்டில் உப்பு இருக்கான்னு கேட்குறான். அதை தானடா முதல்ல வச்சு விளக்கிக்கிட்டு இருந்தோம். பேஸ்ட்டில் எழுதியிருக்கிறான் சால்ட் அண்ட் கறிக்கோல் அப்படின்னு சொல்லி. நம்ம கறிக்கட்டையை தானே வச்சு விளக்கிக்கிட்டு இருந்தோம். விழிப்புணர்வு வந்துருச்சு, இப்போ எல்லாம் திரும்பி போகிறோம். தலைவலிச்சா காய்ச்சல் அடிச்சா என்ன பண்ணிடுறோம்? எல்லாருமே டாக்டர் ஆகிட்டோம். ஒரு பாராசிட்டமால் வாங்கி போடு, ஒரு குரோசின் வாங்கி போடு. நம்ம ஒன்னொன்றுக்கும் ஒரு வியாதிக்கும் நம்ம ஒரு மாத்திரை தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். டாக்டர்கிட்ட போக தேவையில்லைன்னு சொல்லிட்டு நம்மளே வாங்கி போட்டுக்கிறோம். நம்மளே ஒரு மருத்துவர் ஆகிட்டோம். இப்போ திரும்பி போய்கிட்டு இருக்கிறோம். சுக்கு, மிளகு, திப்பிலி, திரிகடுகம் போட்டு குடிங்க. இதை தானே நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. விழிப்புணர்வு வருது. ஒரு காலத்தில் கட்ட வண்டியில் போனோம், நடந்து போனோம். இப்போ கட்ட வண்டியெல்லாம் டவுனுக்குள்ளே சிட்டிக்குள்ளே இருக்கிற பெரிய பெரிய ஹோட்டலில் வச்சிருக்கிறான். ஆயா கடை, அப்பாயி கடைன்னு பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டான். விழிப்புணர்வு வருது. நம்ம தாத்தா பாட்டிங்க சாப்பிட்டதாண்டா நல்ல சாப்பாடுன்னு சொல்லிட்டு பீஸா பர்கர் எல்லாம் வந்து உடம்புக்கு கெடுதல்னு சொல்லி விழிப்புணர்வு வருது. உடல் ஆரோக்கியத்தை குறித்த விழிப்புணர்வு மனிதனுக்கு வருகிறது. ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளை, ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 13வது பிரிவு 11வது இறைவாக்கியத்தில் பவுலடியார் சொல்லுகிறார், இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை இன்றைய இரண்டாம் வாசகத்திலே வாசிக்க கேட்டோம். இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை, என்னென்ன இருளின் ஆட்சிக்குரிய செயல்கள்? களியாட்டம், குடிவெறி, கூடா ஒழுக்கம், காமவெறி, சண்டை சச்சரவுகளை நாம் தவிர்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார்.
சண்டை போட்டு ஜெயிக்கிறது இல்லை வீரம், விட்டு கொடுப்பதுதான் வீரம். அதுதான் கடவுளின் மனிதனுக்குரிய இயல்பு செயல்பாடு, அதுதான் கிறிஸ்துவை அணிந்து கொள்ளுகிறவனுக்குரிய இயல்பு என்று பவுலடியார் சொல்கிறார். 1 தெசலோனியர் 5வது பிரிவு 8வது இறைவாக்கியத்தில். அதே போல ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 13:14 வாசிக்கிறோம். ஒளியின் படைக்கலன்களான, இதெல்லாம் நீங்க விட்டுறணும். எதை? இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை விட்டுவிடுங்கள். மாறாக ஒளியின் படைக்கலன்களை, கிறிஸ்துவை அணிந்து கொள்ளுகிறோம் என்பதற்கு அடையாளம் எது? அன்பு, விசுவாசம், நம்பிக்கை ஆகிய கொடைகளை அணிந்து கொண்டு நம்மை சந்திக்க வரும் இயேசுவோடு நாம் நம்மை ஒன்றித்து உறவை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று பவுலடியார் சொல்கிறார். கிறிஸ்துவை நாம் அணிந்து கொள்வதில் நாம் விழிப்பாய் இருக்க வேண்டும். அன்பை, விசுவாசத்தை, நம்பிக்கையை, மகிழ்ச்சியை, சமாதானத்தை நாம் நம்முடைய ஆடையாக அணிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவை அணிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு அதுதான் அடையாளம் என்று பவுலடியார் சொல்கிறார். ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளை, இன்றைக்கு திருவருகை காலத்தை துவங்குவதன் அடையாளமாக முதலாவது திரியை இன்றைக்கு நாம் திருப்பலிக்கு முன் ஏற்றினோம். அது நம்பிக்கையின் திரி. நமக்கு இது நம்பிக்கையை வளர்க்க வேண்டும். கிறிஸ்து நமக்கு நம்பிக்கையின் அடையாளமாயிருக்கிறார். அதை நாம் கிறிஸ்துவை அணிந்து கொள்ளுகிறோம் என்பதிலே வெளிப்படுத்த வேண்டும். எப்படி வெளிப்படுத்த வேண்டும்? நம்முடைய வாழ்க்கையில் அன்றாட நிகழ்வுகளில் நாம் வெளிப்படுத்த வேண்டும். நம்முடைய செயல்பாடுகளில், குடும்பமாக நாம் ஜெபிப்பதில், இறை வார்த்தையை வாசிப்பதில், பகிர்ந்து கொள்வதில், அன்பிய கூட்டங்களில் கலந்து கொள்வதில், மனம் திறந்து உரையாடுவதில், உள்ளத்தில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசுவதில்லை, வெளிவேடமற்ற மனிதர்களாக மனம் திறந்து உரையாடுவதில், பிறரை அவர்களுடைய நற்செயல்களை கண்டு பாராட்டுவதில், நோயாளிகளை சந்திப்பதில், பக்த சபைகளில் நாம் உறுப்பினர்களாக இணைத்து கொண்டு நாம் ஒருங்கிணைந்து ஒன்றித்து செயல்படுவதில், பொது காரியங்களில் இயக்கங்களில் கலந்து கொண்டு நாம் பிறருடைய நன்மைக்காக நம்மை ஈடுபடுத்திக் கொள்வதில், பங்கேற்பாளர்களாக நாம் இருப்பதில், பிறருடைய வளர்ச்சியில், திருச்சபையின் வளர்ச்சியில், ஆலய வளர்ச்சியில், பிறருடைய நன்மைகளில் என்னையும் நான் பங்கேற்பாளனாக ஆக்கிக் கொள்வதில் நாம் கிறிஸ்துவை அணிந்து கொள்ள வேண்டும். அதிலே நான் கிறிஸ்துவை வெளிப்படுத்த வேண்டும். அதுதான் நான் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறேன் என்பதற்கான அடையாளம், கிறிஸ்துவை நான் அணிந்து கொண்டிருக்கிறேன் என்பதற்கான அடையாளம் என்பதை இன்றைய இறைவார்த்தை வழிபாடு நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளை, கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 5வது பிரிவு 15வது இறைவாக்கியத்திலே பவுலடியார் சொல்கிறார், நீங்கள் ஒருவர் மற்றவரை கடித்து விழுங்குவதை நிறுத்தாவிட்டால். நம்ம என்னென்ன செய்கிறோம்லாம் அவர் நல்லா தெரிஞ்சு வார்த்தையை கரெக்டாக போட்டிருக்காரு. இலங்கையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மலையில் வெள்ளத்தில் இருக்கிற விலங்குகளை விலங்குகள் காப்பாற்றுது.
யானை சிறுத்தையை காப்பாத்து, மான்குட்டியை காப்பாத்துது. இன்னொரு விலங்கு, ஒரு விலங்கு இன்னொரு விலங்கை காப்பாத்துது. ஆனா மனுஷன் மிருகமா மாறிட்டு இருக்கிறான். அப்பயே சொல்லி வச்சுட்டாரு, நீங்கள் ஒருவர் மற்றவரை கடித்து விழுங்குவதை நிறுத்தாவிட்டால் ஒருவரால் ஒருவர் அழிக்கப்படுவீர்கள். உலகம் அழிவுக்கு இதுவும் ஒரு காரணமா இருக்குன்னு சொல்றான் சில பேர். பாபா லாங்கான்னு சொல்லிட்டு ஒரு லேடி, கண்ணு தெரியாத லேடி, 100 வயசு வரை வாழ்ந்தவன்னு சொல்லுவாங்க. அந்த அம்மாவும் சொல்லும்போது இதை சொல்லியிருக்குது. அறுவர் ஒருவர் மீது ஆக்கிரமிக்கின்ற அந்த எண்ணம் இருப்பதனால, ஒருவர் ஒருவரை அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணம், இன்னும் ஒருவனோடு இன்னொருவன் உயர்ந்தவன் என்கிற எண்ணத்தினால் உலகம் அழியும் என்று சொல்லி இருக்கிறாங்க அந்த அம்மாவும். ஸ்டீவன் ஹாக்கின்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சயின்டிஸ்ட், அவரும் சொல்லியிருக்கிறார், மனிதனுடைய இயல்பாக இது மாறிக்கொண்டிருக்கிறது. மிருகத்தன்மை மனித நிலையில் இருக்கிறது. ஒருவர் மற்றவரை கடித்து விழுங்குகிற பொறாமை குணங்கள், இவையெல்லாம் இருளின் ஆட்சிக்குரிய செயல்பாடுகள். மாறாக ஒளியின் படைக்கலன்களாக நீங்கள் மாற வேண்டும். ஒளியின் படைக்கலன்களை நீங்கள் அணிந்து கொள்ள வேண்டும் என்று இன்றைய வார்த்தை வழிபாடு, இன்றைய திருவழிபாடு நம்மை அழைக்கிறது. ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளை, நாம் விசுவாசம் என்னும் போராட்டத்தில் ஈடுபடுகிறோம். பவுலடியார் மீண்டும் சொல்கிறார், 1 தீமோத்தேயு 6வது பிரிவு 12வது இறைவாக்கியத்தில் சொல்லுகிறார், விசுவாச வாழ்வு என்னும் போராட்டத்தில் ஈடுபடு. தீமோத்தேயுவுக்கு சொல்லுகிறார், அதை நாம் ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறார். விசுவாச வாழ்வு என்னும் போராட்டத்தில் ஈடுபடு, நிலைவாழ்வை பற்றிக்கொள், அதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறாய் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசுவில் அருமையானவர்களே, நாம் விசுவாச வாழ்வு என்னும் போராட்டத்தில், நாமெல்லாம் இந்த உலகத்தின் காரியங்களுக்காக போராடுகிறோம் என்று சொல்லுகிறோம். ஆனால் நாம் போராட வேண்டியது விசுவாச வாழ்வு என்னும் போராட்டத்தில். அதிலே நாம் விழிப்பாய் இருக்க வேண்டும். அதிலே நாம் விழிப்பாயிருந்து விசுவாச வாழ்வு என்னும் போராட்டத்திலே நாம் பங்கெடுப்பதற்கு விழிப்பாய் இருக்க வேண்டும். Sharpen your thinking, sharpen your sight என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். நம்முடைய பார்வையை கூர்மையாக்க வேண்டும், நம்முடைய சிந்தனையை கூர்மையாக்க வேண்டும். எதிலே? இந்த உலகத்திலே வாழ்வதற்கல்ல, இந்த உலகத்தின் காரியங்களில் அல்ல, மாறாக விசுவாச வாழ்வை நாம் வாழ்வதற்கு நம்முடைய கண்களை கூர்மையாக்க வேண்டும், நம்முடைய சிந்தனையை கூர்மையாக்க வேண்டும். அப்படியாக நாம் விசுவாச வாழ்வு என்னும் போராட்டத்தில் ஈடுபட்டு நிலை வாழ்வை பற்றி கொள்வதில் நாம் கவனமாயிருக்க வேண்டும், விழிப்பாயிருக்க வேண்டும் என்று இன்றைய வழிபாடு நம்மை அழைக்கிறது. அதுதான் கிறிஸ்துவின் பிறப்புக்காக நம்மை முழுமையாக தயாரிப்பது. அதுதான் கடவுளுக்கு உகந்த வாழ்வு என்பது இன்றைய வழிபாடு நமக்கு தருகின்ற பாடம்.